பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரிய நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் வாழ்கின்ற எல்லா முஸ்லீம்களாலும் நேசிக்கப்படக்கூடியவர்கள் என்பதை நாம் எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், முதியவர்கள், படித்தவர்கள், பாமரர்கள் எல்லோராலும் உலகத்திலே வரவேற்கப்படுகின்ற, மதிக்கப்படுகின்ற, கண்ணியப்படுத்தப்படுகின்ற, நேசிக்கப்படுகின்ற ஒருவர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹு தஆலா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனித இனத்திலிருந்து மனித வாழ்வுக்கு முன்மாதிரியாக அல்லாஹு தஆலா ஆக்கி உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியவர்களாகவும் உலக மக்களை நல்வழிப்படுத்தக்கூடியவர்களாகவும் பரிசுத்தப்படுத்தக்கூடியவர்களாகவும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 63 வருட காலங்கள் உலகத்தில் வாழ்ந்தார்கள். அதிலும் நபியாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 வருட காலங்களும், கணவனாக பல மனைவிமார்களுக்கு கணவனாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 38 வருடங்களும், நபியாக ஆக்கப்பட்டதுக்கு பின்னால், அல்லாஹ்வினால் நபியாக தெரிவு செய்யப்பட்டதுக்கு பின்னால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 வருட காலங்கள் ஒரு சிறந்த கணவனாகவும் உலகத்திலே வாழ்ந்து மரணித்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்கள், அந்த அடிப்படையில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே அதிகமான காலங்களை ஒரு சிறந்த கணவனாக பல பெண்களோடு சந்தோஷமாக வாழ்ந்த ஒரு முன்னுதாரணமாக பேசப்படுகின்ற ஒரு சிறந்த ஒரு கணவனாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். உலகத்துக்கு அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களும், ஒரு சில நபிமார்களை தவிர அநேகமான நபிமார்கள் உலகத்திலே பல திருமணங்களை செய்து பல குழந்தைகளை பெற்றெடுத்த நபிமார்களைத்தான் அல்லாஹு தஆலா உலகத்துக்கு நபியாகவும் தெரிவு செய்திருக்கிறான். அந்த அடிப்படையில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த குடும்ப வாழ்வு, மனைவிமார்களோடு அவர்கள் வைத்திருந்த உறவு, மனைவிமார்களோடு அவர்கள் வைத்திருந்த அந்த தொடர்பு, அது அற்புதமானதாக புனிதமானதாக வரலாறு இன்று வரைக்கும் பேசிக்கொண்டிருக்கிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்ப வாழ்வு சம்பந்தமாக 11 மனைவிமார்கள், 11 பெண்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மனைவியாக வாழ்ந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்ப வாழ்வை இந்த உலகத்திலே மிக புனிதமான ஒரு உறவாக, ஒரு கண்ணியமான ஒரு உறவாக, நீண்ட ஒரு உறவாக இருப்பதுதான் இந்த கணவன் மனைவி என்ற உறவு. அதனால்தான் சொர்க்கத்திலே அல்லாஹு தாலா முதலாவது மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததுக்கு பின்னால் இரண்டாவதாக அல்லாஹ் படைத்தது அவர்களுக்கு உதவியாக, ஒத்தாசையாக, ஆறுதலாக, நிம்மதி அளிக்கக்கூடிய ஒரு பெண்ணை மனைவியாக அல்லாஹு தாலா படைத்தான். அந்த அடிப்படையில் சொர்க்கத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த உறவு, திருமண உறவு என்பது உலகம் அழிக்கப்பட்டதற்கு பின்னால் சுவர்க்கத்திலும் தொடரக்கூடியதாக இருக்கிறது. சுவன வாழ்க்கையிலும் இந்த திருமண பந்தம் தொடரக்கூடியதாக இருக்கும் என்று Quran பேசிக்கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வு, குடும்ப வாழ்வு, குடும்ப பின்னணி, குடும்ப தொடர்பு, குடும்ப உறவு, இதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த மனைவிமார்கள் தான் மிக அழகாக அழுத்தம் திருத்தமாக எங்களுக்கு வர்ணித்திருக்கிறார்கள், எடுத்துச் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் பொதுவாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகவும் நேசிக்கக்கூடிய ஒரு தாயாக, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மிகவும் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்ப வாழ்வு சம்பந்தமான அதிகமான அறிவிப்புகளை, அதிகமான விடயங்களை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான் இந்த சமூகத்துக்கு வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக பெண்களில் அதிகமான ஹதீசுக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளை அறிவித்தவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் முதலிடத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் கண்ணியமானவர்களே, இந்த உலகத்திலே பெண்கள் சந்திக்கக்கூடிய வாழ்க்கையிலே ஒரு பெண் பருவ வயதை அடைந்ததற்கு பின்னால் முதுமையை அடையும் வரைக்கும் ஒரு பெண் சந்திக்கக்கூடிய ஒரு மிக சிரமமான, கஷ்டமான, ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது, ஒரு உணர்வு இருக்கிறது, வருத்தம் இருக்கிறது. அதுதான் ஒவ்வொரு பெண்களும் வீட்டிலே சில போது தாயாக, சில போது மகள்களாக, பெண் பிள்ளைகளாக, சகோதரிகளாக, மனைவியாக ஒவ்வொரு பெண்ணும் அனுபவிக்கக்கூடிய அந்த மாதவிடாயுடைய காலம். இது பேசப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஏன் அல்லாஹு தாலா கூட மிக தெளிவாக Quran இலே பல நீண்ட வசனங்களின் மூலமாக அல்லாஹு தாலா பேசியிருக்கிறான். வயசலூன கானில் மஹீத், நபியே, இந்த மனிதர்கள் உங்களிடத்தில் வந்து மாதவிடாய் காலம் சம்பந்தமாக, மாதவிடாய் சம்பந்தமாக உங்களிடத்திலே கேள்வி கேட்கின்றார்கள், வினவுகின்றார்கள், விளக்கம் கேட்கின்றார்கள். ஏன் ஏற்படுகிறது, எதற்காக ஏற்படுகிறது, எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஏன் தாயாக, சகோதரியாக, மனைவியாக, மகளாக ஒவ்வொரு பெண்ணும் வீட்டிலே ஒவ்வொரு மாதமும் அனுபவிக்கக்கூடிய ஒரு வேதனை, ஒரு வருத்தம் தான் அந்த மாதவிடாய் காலம் என்று சொல்லப்படக்கூடிய காலம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் வந்து கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கொடுக்கவில்லை. இந்த உலகத்தை படைத்த ரப்புல் ஆலமீன், ஆண்களையும் பெண்களையும் படைத்த ரப்புல் ஆலமீன் அவன் பதில் கொடுக்கின்றான்.
மாதவிடாய் என்றால் என்ன, அதனுடைய உணர்வு என்ன, வருத்தம் என்ன, வலி என்ன என்பதை சொல்வது அல்லாஹ். குல் ஹுவ அதன் ஃபஅ்தஸிலு நிசா ஃபில் மஹீத். நபியே, நீங்கள் அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், இந்த மாதவிடாய் என்பது அதா. அதா என்றால் ஒரு வருத்தம், ஒரு வலி, ஒரு நோவினை, ஒரு சிரமம், ஒரு கஷ்டம். ஏன் நாங்கள் வெளிவாசலுக்கு செல்கிறோம்? ஒரு மனிதனுக்கு உதாரணமாக நாங்கள் பார்ப்போம், நாங்கள் ஆண்கள், இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாதவிடாயுடைய அந்த வருத்தம் இருக்கிறதே, வலி இருக்கிறதே, இந்த வருத்தத்தை நாம் உணர வேண்டுமாக இருந்தால் இரண்டு சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு உணரலாம். ஆண்களுக்கு மாதவிடாய் ஏற்படுவது கிடையாது, அல்லாஹ் பெண்களுக்குத்தான் அதை படைத்திருக்கிறான். ஆனால் எங்களுக்கு அந்த வலியுடைய ஒரு பகுதியை எங்களுக்கு உணரலாம். அதுதான் எங்களுக்கு வெளிவாசலுக்கு செல்ல வேண்டிய தேவை ஏற்படுகிறது. மலம் கழிப்பதற்கோ அல்லது சலம் கழிப்பதற்கோ சிறுநீர் கழிப்பதற்கோ எங்களுக்கு தேவை ஏற்படுகின்ற போது நாங்கள் எங்கிருந்தாலும் எந்த சந்தர்ப்பத்தில் இருந்தாலும் அவசரமாக சிறுநீரை கழிக்க வேண்டும் என்று நாங்கள் சிறுநீரை கழிப்பதற்கு ஒரு இடத்தை தேடுவோம், மலத்தை கழிப்பதற்கு ஒரு இடத்தை தேடுவோம். அது சிறுவர்களாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, அது மனிதனுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தேவை. கண்ணியமானவர்களை, நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். எங்களுடைய பெண்கள், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய சகோதரிகள், எங்களுடைய தாய்மார்கள் அந்த காலத்தில் படுகின்ற வேதனையை நாங்கள் சற்று உணர்வோம். வெளிவாசலுக்கு போக வேண்டிய தேவை ஏற்பட்டுவிட்டது, ஆனால் வெளிவாசலுக்கு போகக்கூடிய இடம் கிடைக்கவில்லை உதாரணமாக, அல்லது எங்களுடைய அந்த மலம் வெளியே வராமல் வயிற்றிலே அடைத்து விடுகிறது. இந்த நேரத்தில் எனக்கும் உங்களுக்கும் எப்படியான ஒரு வேதனை ஏற்படும், எப்படியான ஒரு தடமாற்றம் ஏற்படும், எப்படியான ஒரு திடுக்கம் ஏற்படும். எங்காவது சென்று அந்த மலத்தை வெளியாக்கிவிட வேண்டும். வெளியாக்கினால்தான் ஆரோக்கியம் கிடைக்கும். 2 நாட்களுக்கு மலம் செல்லவில்லையா, நாங்கள் உடனடியாக வைத்தியரை நாடுகிறோம். 3 நாட்களுக்கு மலம் செல்லவில்லையா, வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சையினூடாகத்தான் எங்களுடைய மலம் வெளியேற்றப்படுகிறது, எங்களுடைய சிறுநீர் வெளியேற்றப்படுகிறது. ஒரு நாளைக்கு முழுமையாக 24 மணித்தியாலம் மலத்தையோ சலத்தையோ கழிக்காமல் எங்களால் இருக்க முடியாது. அது ஒரு வேதனை, அது ஒரு வருத்தம். அதனால் தான் நாங்கள் வெளிவாசலுக்கு சென்று வந்ததுக்கு பின்னால், மலம் சலத்தை கழித்துவிட்டு வந்ததுக்கு பின்னால் நாம் ஓத வேண்டிய துஆ என்ன? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக குறிப்பாக எங்களுக்கு சொன்னார் என்ன? குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்ஹப அன்னி அல் அதா. யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், கொஞ்ச நேரம் உன்னை திக்ர் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கவில்லை, என்னை மன்னித்து விடுவாயாக. அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்றால், எனக்கு ஏற்பட்ட அல் அதா, அந்த வருத்தத்தை, வலியை, நோவினையை அவன் இல்லாமல் ஆக்கினான். மலசலம் கூட இருக்கிறது, ஆனால் மலம் வெளியாகவில்லை. சலத்தை கழிப்பதற்கான இடம் இருக்கிறது, சலம் வெளியாகவில்லை என்றால் நாங்கள் வைத்தியசாலைக்கு செல்கிறோம். நோயுடைய அறிகுறியாக அது மாறிவிடுகிறது.
எங்களால் தாங்க முடியாது, எங்களுடைய பிள்ளைகள் தாங்க மாட்டார்கள், சகித்துக் கொள்ள மாட்டார்கள். எப்படியாவது எவ்வளோ காசையாவது செலவழித்து, பணத்தை செலவழித்து இறைத்து அதை நாங்கள் வெளியாக்கி விடுகிறோம். அந்த கழிவை வெளியாக்கி விடுகிறேன், தாங்க முடியாது. அல்லாஹு தஆலா இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய, நான் பின்னால் பேச இருப்பது, இந்த மாதவிடாய் காலங்களில் பெண்களை ஒதுக்குவதல்ல இஸ்லாம் என்று இஸ்லாம் சொல்வது. அவர்களோடு உடலுறவு கொள்ளக்கூடாது. அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களை கவனிக்க வேண்டும், அவருடைய விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும், அன்பாக பேச வேண்டும், அவருடைய வேலை பளுக்களை குறைக்க வேண்டும், ஆறுதல் சொல்ல வேண்டும், ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் நான் பேச வருகிறேன். என்றாலும் இந்த விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். அந்த மாதவிடாயை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது என்ன சொன்னான்? குல்ஹு அதா, அது அதா என்று அல்லாஹ் சொன்னான். மலம் சலம் கழித்துவிட்டு நானும் நீங்கள் ஓதக்கூடிய துஆ எதை சொல்கிறது? அதுஹப அந்நியல் அதா, அந்த அதாவை இல்லாமலாக்கி அல்லாஹுக்கே எல்லா புகழும். எனவே அல்லாஹு தாலா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதவிடாயுடைய வருத்தத்தையும் அதா என்று சொல்கிறான், நோவினை தரக்கூடியது என்று சொல்கிறான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலம் சலம் வெளியேறாவிட்டால் அது மனிதனுக்கு துன்பமாக மாறிவிடும், துயரமாக மாறிவிடும், நோயாக மாறிவிடும், நோவினை கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும், வலியாக வருத்தமாக மாறிவிடும். அதனால்தான் இந்த வலியை வருத்தத்தை இல்லாமலாக்கி அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று சொன்னார். எனவே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலம் சலத்துக்கு அதா என்று சொன்னார்கள். அது ஏற்படுகின்ற போது வலி ஏற்படும், வருத்தம் ஏற்படும். அதே போன்று மாதவிடாய்க்கு அல்லாஹு தாலா அதா என்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறான். கண்ணியமானவர்களே, Quran சொல்கிறது, ஃபஅத்தஸிலு நிஸா ஃபில் மஹீத், நீங்கள் மாதவிடாய் காலத்திலே பெண்களை நெருங்கக்கூடாது. அப்படி என்றால் உடல் ரீதியாக நெருங்கக்கூடாது என்றால் அங்கு குறிப்பிடப்படுவது உடலுறவு இருக்கக்கூடாது. உடலுறவு கொள்வது ஹராமாக்கப்பட்டது, தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் யூதர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அவர்களுடைய பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டால், முஸ்லிம்களுக்கு மாத்திரம் ஏற்படக்கூடிய ஒன்றல்ல, பெண்ணாக பிறந்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒன்றுதான் மாதவிடாய். அவர்களுடைய பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டுவிட்டால் அவர்கள் பெண்களை ஒதுக்கி விடுவார்கள். சாப்பாட்டு தட்டை விட்டும் ஒதுக்கி விடுவார்கள், சாப்பிடக்கூடிய இடத்தை விட்டும் ஒதுக்கி விடுவார்கள், உறங்கக்கூடிய இடத்தை விட்டும் ஒதுங்கி விடுவார்கள், சேர்ந்து பேசக்கூடிய இடங்களை விட்டும் ஒதுங்கி விடுவார்கள், ஒதுக்கி விடுவார்கள். ஆனால் இஸ்லாம் அவ்வாறு அல்ல. பெண்களை ஒதுக்கக்கூடிய மார்க்கம் அல்ல இஸ்லாம், பெண்களை இணைக்கக்கூடிய மார்க்கம். தாய்க்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்று அழகாக இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. பிள்ளைகளுக்கு உபகாரம் செய்ய வேண்டும், நீதம் செலுத்த வேண்டும் என்று, குறிப்பாக பெண் பிள்ளைகளோடு நீதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்தியிருக்கிறது. மனைவிமார்களோடு நீதமாக நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் திருமணம் செய்வதாக இருந்தால் கூட நீதத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று Quran பேசியிருக்கிறது என்றால் பெண்களை மதிக்கச் சொன்ன மார்க்கம், பெண்களை மதிக்குகின்ற மார்க்கம், பெண்களின் உணர்வுகளை மதிக்குகின்ற மார்க்கம். அதனால் தான் கண்ணியமானவர்களே, இந்த மாதவிடாய் காலத்தில் கூட அல்லாஹினால் கடமையாக்கப்பட்ட ஒரு முஸ்லிமுடைய அடையாளம், ஒரு நாளைக்கு ஐவேளை தொழ வேண்டும், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. மாதவிடாயுடைய காலத்திலே தொழ முடியாது, தொழுதாலும் அந்த தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். பெண்களுக்கு அதை சலுகையாக அல்லாஹ் கொடுக்கின்றான்.
மாதவிடாய் காலத்தில் விடுபடுகின்ற தொழுகைகளை கூட அவர்கள் திருப்பி மீட்டி தொழ வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பார்த்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் தொழவும் முடியாது, தொழ வேண்டிய அவசியமும் கிடையாது. அல்லாஹ் உங்களுக்கு சலுகையே தந்திருக்கிறான், அந்த தொழுகையை நீங்கள் மீட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. என்றாலும் நோன்பை அவர்கள் மீட்ட வேண்டும். நோன்பு என்பது வருடத்துக்கு ஒரு மாதம், வருடத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய ஒன்று. தொழுகை என்பது ஒரு நாளைக்கு 5 தடவைகள். ஒரு பெண் 5 நாட்களோ 4 நாட்களோ 6 நாட்களோ 7 நாட்களோ 8 நாட்களோ 10 நாட்களோ, ஒவ்வொரு பெண்களும் ஒரு நாளோ 2 நாளோ 3 நாளோ 4 நாளோ 5 நாளோ 6 நாளோ 7 நாளோ 15 நாள் வரைக்கும் அநேகமான பெண்கள் 7 நாள் 8 நாள் என்று பல நாட்கள் நானும் நீங்களும் மலம் சலம் ஏற்படுகின்ற போது, அந்த தேவை ஏற்படுகின்ற போது உணர்கின்ற வலியை, வருத்தத்தை, அந்த நோவினையை ஒவ்வொரு பெண்களும் வீட்டிலே தாயாக, மனைவியாக, சகோதரியாக, மகளாக உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை ஆண்களாகிய நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்திலே பெண்களுடைய மனநிலையை நாங்கள் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும், உணர்வுகளை மதிக்க பழகிக் கொள்ள வேண்டும். எனவே பல நாட்களாக நாம் ஒரு நாளைக்கு 2-3 தடவைகள் அனுபவிக்கக்கூடிய அந்த வலியை பெண்கள் பல நாட்களாக தொடர்ச்சியாக அனுபவிக்கிறார்கள். அதுதான் மாதவிடாயுடைய காலம். எனவே நோன்புடைய விடயத்தில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், அது வருடத்துக்கு ஒரு தடவை வரக்கூடியது. நோன்பை கட்டாயமாக அவர்கள் விடுபடுகின்ற நோன்பை மீட்ட வேண்டும். எனவே அந்த வலி ஏற்படக்கூடிய காலத்திலே நோன்பு பிடிப்பதை கூட அல்லாஹ் தடுத்திருக்கிறான், ஹராமாக்கியிருக்கிறான் என்றால் என்ன தெரியுமா? அந்த நாட்களில் பெண்ணுக்கு தண்ணீருடைய தேவை இருக்கிறது, சாப்பாட்டுடைய தேவை இருக்கிறது, இரத்தங்கள் வெளியாகுகின்ற போது உடம்பிலே பலகீனங்கள் ஏற்படும், பலகீனம் ஏற்படுகின்ற போது நோன்பு நோக்க முடியாது. இஸ்லாம் சலுகை கொடுத்திருக்கிறது, நோன்பை விட்டு விடுங்கள். பிறகு நீங்கள் ஆரோக்கியமாக நன்றாக புசிக்கக்கூடிய அந்த காலத்திலே, உங்களுடைய ஆரோக்கியம் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலத்திலே, அந்த இரத்த போக்கு நிற்கக்கூடிய காலத்திலே நீங்கள் குளித்துவிட்டு அந்த நோன்பை கலா செய்யுங்கள் என்றுதான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினார். எதை சொல்ல வருகிறோம் என்றால், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் மாதவிடாய் ஏற்படக்கூடிய பெண் சமூகத்தை, பெண்களை மதித்திருக்கிறார்கள், உணர்வுகளை புரிந்திருக்கிறார்கள், அவர்களுக்கான சலுகைகளை நபி அவர்களும் கொடுத்திருக்கிறார்கள், அல்லாஹு தாலாவும் வழங்கியிருக்கிறான். அவர்கள் ஒதுக்கப்படக்கூடியவர்கள் அல்ல. உடல் ரீதியான அந்த உடலுறவை விட்டுத்தான் அவர்களை நாங்கள் தூரமாக்க வேண்டும், அவர்களை விட்டு நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டுமே தவிர முழுமையாக வீட்டை விட்டு, படுக்கையை விட்டு அவர்களை ஒதுக்கக்கூடாது. அல்லாஹு தாலா அவர்களுக்கு அந்த காலகட்டத்திலே இபாதத்துக்களை கூட விடலாம், தொழுகைகளை கூட விடலாம் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கின்ற போது, கணவர்களாகிய நாம் எங்களுடைய மனைவிமார்களை குறிப்பாக அந்த நாட்களை நாங்கள் தெரிந்து, அநேகமான கணவன்மார்களுக்கு என்னுடைய மனைவிக்கு மாதத்தில் எத்துணை எத்துணை நாட்கள் மாதவிடாய் ஏற்படும் என்று கூட தெரியாது, எப்போது ஏற்படும் என்று கூட தெரியாது, ஏற்பட்டால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கூட தெரியாது, எப்படி பேச வேண்டும் என்று கூட தெரியாது, எப்படி அவர்களுக்கு ஆறுதல் அளிக்க வேண்டும் என்று கூட தெரியாமல் இருக்கிறது. கை செய்தப்பட வேண்டிய ஒரு விடயம். எனவே எல்லா விடயங்களையும் தெரிந்து வைத்திருக்கிறோம்.
எல்லா விடயங்களையும் குறிப்பிட்ட நாட்களை எல்லாம் நாங்கள் புரிந்து வைத்திருக்கிறோம். மனைவியுடைய திருமணம் செய்த நாள் எங்களுக்கு தெரியும், சில போது நான் பிறந்த நாள் எனக்கு தெரியும். ஆனால் என்னுடைய மனைவி வீட்டிலே சிரமப்படக்கூடிய ஒரு நாள் இருக்கிறது, கஷ்டப்படக்கூடிய ஒரு நாள் இருக்கிறது, வேதனை அடையக்கூடிய ஒரு நாள் இருக்கிறது, வயிற்றில் வலியை சுமக்குகின்ற ஒரு நாள் இருக்கிறது. அதை நாங்கள் மறந்துவிட்டோம். ஆனால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களோடு மிக அழகாக அந்த காலகட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். உணர்வுகளை புரிந்து நடந்திருக்கிறார்கள், அன்பாக நடந்திருக்கிறார்கள், மிக நெருக்கமாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா கூட அவர்களுக்கு சலுகை கொடுத்திருக்க. எனவே இவ்வாறான நாட்களில் கூட குறிப்பாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் பெண்களுக்கு மாதவிடாயுடைய காலகட்டத்தில் சலுகைகளை வழங்கியிருக்கின்ற போது ஆண்களாகிய நாம், அது கணவன்மார்களாக இருக்கலாம், தகப்பன்மார்களாக இருக்கலாம், எங்களுடைய பெண்களுக்கு அந்த காலகட்டத்திலே நாங்கள் ஆதரவாக அன்பாக நாங்கள் அவர்களோடு நடந்து கொள்ள வேண்டும், சலுகைகளை கொடுக்க வேண்டும். சுமைகளை கொடுத்து அவர்களை நாங்கள் இன்னும் இன்னும் கஷ்டப்படுத்திவிடக்கூடாது. அதைத்தான் Quran உம் ஹதீஸும் எங்களுக்கு மிக தெளிவாக முன்வைத்துக் கொண்டிருக்கிற. வல்லநாயன் அல்லாஹு தாலா இவ்வாறான பெண்களாகிய எங்களுடைய சகோதரிகள், மனைவிமார்கள், தாய்மார்கள், பிள்ளைகளை மதித்து, அல்லாஹ் மதித்திருப்பதை போன்று மதித்து, உணர்வுகளை மதித்து நடக்கக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.